இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இனியாவை தொடர்ந்து திருமணத்துக்கு தயாராகிற கோபியோட மகளோட காணொளி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில கடந்த அஞ்சு வருஷங்களா ஒளிபரப்பாகிட்டு வர ஒரு serial தான் பாக்கியலட்சுமி. பெண்கள் சமூகத்துல அனுபவிக்கிற வலிகள் மற்றும் மாமியாரோட கொடுமைகள் ஆகியவற்றை கருவா கொண்டு serial நகர்த்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. பெத்த மகளோட வாழ்க்கைக்காக தன்னுடைய கனவுகளை தொலைச்ச பாக்கியா தற்பொழுது புது ஹோட்டல் ஒன்ன ஆரம்பிச்சு நடத்திட்டு வராங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நிலையில இனியா தன்னுடைய வாழ்க்கைக்காக அம்மாவோட கனவை கலைச்சிட்டோம் அப்படின்ற வருத்தத்துல அவங்களுடைய வாழ்க்கையை கூட வாழாம யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில கோபியோட இளைய மகள் ராதிகாவோட மகளான மயூரா மனக்கோலத்துல இருக்கிற காணொளி ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல தற்பொழுது வைரலாகிட்டு வருது. பாக்யலட்சுமி சீரியல்ல ராதிகாவுக்கு மகளா நடிச்சு ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்ச மயூ தற்பொழுது பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர எதிர்நீச்சல் தொடர்கிறது அப்படின்ற சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. அவங்களுக்கு அந்த சீரியல்ல தர்ஷன் கூட திருமண ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சீரியல்ல மனக்கோலத்துல இருக்கிற காணொலியை பார்த்த சின்னத்திரை ரசிகர்கள் இனியாவை தொடர்ந்து தற்பொழுது இவங்களுக்கும் திருமணமா, குழந்தை திருமணம் இது அப்படின்னு கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.